தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.
எங்களின் உயிரோடும் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இல்ல நிறைய இப்பெல்லாம் அடிக்கடி ஆம்புலன்ஸ் போகுது, ஏன் சொல்ல முடியாது, ஏன்னா பணத்தை அதில் தான் கொண்டு வராங்கன்றாங்க. அவங்க கையில் அதிகாரம் இருக்கு, அதனால என்ன வேணாலும் செய்வாங்க. பச்சை மட்டை வெட்டி அடிக்கிறேன்னா பனை மரம் மரம் மொட்டையா தேரும். எவ்வளவு மட்டையை வெட்டி காங்கிரீட் எல்லாம் பேசுகிறோம், எல்லாம் தெரியுது. ஆனா மறுபடியும் இந்த அநீதிக்கே நம்ம துணை போகக்கூடாது. ஆத்துல கரையோரம் அரிச்சுக்கிறதுன்னு காங்கிரீட் சோறு போடுறான். கரை அரிக்குதுன்னா மடப்பல மரக்கண்டை நடணும்டா, மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. டேய் ஏன்டா உங்களுக்கு ஐயா அப்பா சாமி இதோட வாழ முடியல, வேற ஊருக்கு போகலாம்னா பாஸ்போர்ட்டும் தர மாட்டேங்கிறாங்க. இன்னும் வேற எங்கேயாவது போய் தொலைக்கலாம், வேற ஏதாவது நாட்டுக்கு. இப்போ ஒரு வழி தான் இருக்கு எனக்கு, சீனாவுக்கு போகலாம். அவன் பாஸ்போர்ட் வேணான்ட்டான், நீ வா அருணாச்சல பிரதேச சொல்லி அப்படியே வா உள்ள வான்ட்டான். நான் அதை பார்ப்பேன். ஏ கைலாசம்மா, அது ஒரு வாய்ப்பு இருக்கு, அது ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்படி போகலாம். கிரஷர், கல் குவாரி, மழை, மணல், மணல், ஆ வெட்டு, ஆ காசு, பணம், துட்டு என்று பார்க்கிறான். அவனுக்கே நீ தொடர்ச்சியா ஓட்டு போட்டு எங்களை தூக்கி ரோட்டுல போட்டு கத்த விட்டு போயிட்டு. மீத்தேன் திட்டத்தை எப்படி உள்ள விட்டீங்க? எங்க ஐயா டி ஆர் பாலு பெருமையா பேசினார். நானும் எங்க அண்ணன் பழனி மாணிக்கம் தான் கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம். அந்த மீத்தேன் ஆய்வுக்கு கையெழுத்து போட்டு டெல்டாக்காரு டெல்டாக்காரு திராவிட மாடலின் தந்தை ஐயா ஸ்டாலின் கையெழுத்து போட்டு தெரியாம போட்டி. அப்ப நான் கேட்டேன், அந்த ஐயா அண்ணா அறிவாலயத்தை தெரியாம எனக்கு எழுதி வச்சிருங்க. ஐயோ அப்பா, புரிந்துணர்வு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன எல்லாம் கேட்டுட்டு எங்க தாத்தா பட்டுக்கோட்டை பண்ண மாதிரி முன்பு புத்தன் வந்தார், பிறகு இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எதை எதையோ எழுதி எழுதி வச்சாங்க.
எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னாரு. எல்லாம் கேட்கறது, குரானை படிக்கிறது, பைபிளை படிக்கிறது, பகவத்கீதை படிக்கிறது, உலக வரலாறு இலக்கியம் எல்லாம் படிக்கிறது. கடைசியா கர்மம் பிடிச்ச உதயசூரியன், ரெட்டலை, இந்த கையே, இந்த தாமரை, இதுக்கு போட்டுறது. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டது காங்கிரஸ். அடுத்த பத்து ஆண்டுகள் ஐயா மோடி அவர்கள், பாரதிய ஜனதா. இந்த நாட்டிற்கு பாரத நாடு வச்சுக்குவோம், இந்த நாட்டிற்கு செய்த ஒரே ஒரு நல்லது சொல்லிட சொல்லு, சொல்லி ஓட்டு கேட்க சொல்லு, ஓட்டு கேட்க சொல்லு, ஒரு நல்லதை சொல். மான தமிழ் மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, தமிழர் நாட்டுக்கு எதற்காக காங்கிரஸ் பாரதிய ஜனதா? ஒரு காரணம். நான் என் தம்பி இப்படி இறங்கி போயிடும், தேர்தல போட்டியில நான் போயிடுறேன். ஒரே ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம். இந்த காரணத்திற்காக காங்கிரஸ் தமிழர்களுக்கு வேண்டும், இந்த காரண காரணத்திற்காக பாரதிய ஜனதா தமிழர் நாட்டில் வெல்ல வேண்டும், வளர வேண்டும், வர வேண்டும் சொல்லு பாப்போம். இந்திய நாடையே ஆள கொடுத்து பிச்சைக்கார நாடாக்கிய கூட்டம் இந்த கூட்டம். பத்தாண்டு மன்மோகன் சிங், பத்தாண்டு மோடி, நம் வாழ்நாளில் பாதி நாட்களை திண்டவர்கள் இவர்கள். என்ன நடந்திருக்கு ஒன்னு சொல்லு பார்ப்போம். வளர்ச்சி வளர்ச்சி என்றார்கள். வளரும் நாடு பட்டியலே இந்தியா இல்லை. அந்த பேர்ல அந்த பட்டியல் வரிசையில தூக்கி வீசிட்டான். என்ன வளர்ச்சி, என்ன வளர்ச்சி? வெறும் நகர்ப்புற வளர்ச்சியை கவனம் செய்வார்கள். என் உடன் பிறந்தவனே, ஸ்மார்ட் சிட்டி இருக்கும். ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னாங்களே, அந்த சிட்டியை ஒரு தடவை எட்டி பாரு, எங்க இருக்குன்னு பாரு, பார்த்துட்டு வா. அந்த இடத்துல ரோடு நல்லா இருக்குமா? அந்த இடத்துல தடையில்லாத மின்சாரம் வருமா? எங்க இருக்கு? அந்த இடத்துல மழை பெஞ்சா தண்ணி தண்ணியை சரியா வடிஞ்சு விடுமா? கழிவு நீர் வெளியே காவா இருக்கா? என்ன இருக்கு? இவர்கள் உடஞ்சிருக்கா? ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, உள்ளதுக்கு போடு. அதாவது இவர்கள் இவர்கள் நல்லா கவனிங்க, மீட்டு இவர்கள் என்ன நல்லா கவனிங்க. இவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? நகர்ப்புற வளர்ச்சியவே வளர்ச்சி வளர்ச்சி என்று கட்டமைப்பது. இந்த சிப்காட் போன்ற இந்த நச்சு தொழிற்சாலைகள் இருக்குல்ல, தொழிற்சாலை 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 தொழிற்சாலை, சரிப்பா தொழிற்சாலை, அது தொடங்குற முதலாளி யாரு? அரசா தொடங்குது முதலாளி. தனிப்பெரும் முதலாளியின் வளர்ச்சியை, அவனுடைய வாழ்க்கை தர உயர்வை நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள். தொழிற்சாலை வருது, என்ன என்ன சொல்றான்? உனக்கு வேலை கிடைக்கும். வெறும் மனித வளம் இங்க அளப்பரியதா இருக்குது, மனித உடல் ஆற்றல். என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை கொண்டு போற அந்த முதலாளி வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற நான் வாழ்வேன் வளர்வேனா? இந்த கேள்வியை ஒவ்வொரு தமிழ் மகனும் என் தம்பி தங்கைகள் எழுப்பி பார்க்கணும். எதை வளர்ச்சி? சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தராமல் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை சம வீதத்தில் வளர்த்தெடுப்பது முடியாது. சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி கிடையாது. நகர்ப்புறத்துல தான் நல்ல பள்ளிக்கூடம் இருக்கும், கல்லூரி இருக்கும். நகர்ப்புறத்துல தான் நல்ல மருத்துவமனை இருக்கும், நல்லா வைத்தியம் பார்ப்பாங்க. நகர்ப்புறத்துல தான் வேலை வாய்ப்பு இருக்கும் என்றால் கிராமங்கள் காலியாகி மக்கள் நகரங்களை நோக்கி படையெடுப்பார்கள். நகரங்கள் பிதுங்கி வழியும், அங்கே விலைவாசி உயரும், அங்கே மின் கட்டணம் உயரும், அங்கே தண்ணீர் விலை உயரும், வாடகை விலை உயரும், எல்லாம் உயர்ந்துட்டே போகும். கிராமங்கள் காலியாகிறதுனால் என்னாகும்?
இந்த நகரத்தில் வாழுகிற மக்களுக்கு உணவுப் பொருள், கீரை, பருப்பு, முட்டை, பால் எல்லாம் அங்கிருந்தா வரணும். அவன் விவசாயத்தை விட்டு வெளியேறி வந்தா விளைநிலம் தரிசா கிடக்கும். மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை நாடு மக்களும் சந்திப்பான். அப்ப என்ன செய்யணும்? சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நீ எப்படி செய்வீங்க சீமான்? எல்லாவற்றையும் இங்கிருந்து அவன் வாழ்விடத்துக்கு நகர்த்து, அவன் வாழ்விடத்திலே ஆகச்சிறந்த கல்வியை கொடு, ஆகச்சிறந்த மருத்துவத்தை கொடு, அங்கேயே வேலை வாய்ப்பை கொடு. எப்படி வேலை வாய்ப்பு? இந்த தொழிற்சாலைகள், நச்சு தொழிற்சாலைகளை வரவிடாமல் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி. என்ன வருது இந்த மண்ணில்? என்ன வருது? கரும்பு வருதா? வாழை வருதா? வாழை விளைவை இரண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்னு கூட்டு பண்ணை வேளாண் முறை. எத்தனை காலம் மரண நொடி வரை எங்க அப்பா கத்தி கத்தி செத்து போனார் நம்மாழ்வார் என்ற பெரிய தகப்பன். இயற்கை வேளாண்மைங்கிற வேளாண்மையே இயற்கை தானே. அது என்ன இயற்கை? வேளாண்மை தொழில் அல்ல, வேளாண்மை நம் வாழ்வியல், நம்முடைய பண்பாடு, நம் வாழ்க்கை முறை என்பதை என் அரும் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி இவர்கள் கவலையே படமாட்டார்கள். காவிரியில் தண்ணீர் பெற முடியவில்லை. நானூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. காவிரி காவிரி நம் உரிமை. இது கர்நாடகருக்கு மட்டும் சொந்தம் இல்லை. அவரவர் நீர் வளம் அவரவர்க்கென்றால் நம்முடைய நிலத்தின் வளம் நமக்கே என்று இருந்தால் எப்படி நாட்டின் இறையாண்மை ஒருமைப்பாடு இருக்கும் என்று ஒவ்வொரு குடிமகனும் எண்ணி பார்க்கணும். என்னுடைய பழுப்பு நிலக்கரி எனக்கே, என்னுடைய நறுமணம் பெட்ரோல் எனக்கே, என்னுடைய அணு உலை அனல் மின்சாரம் எல்லாம் எனக்கே, என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை நாசமாக்கி எடுக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எல்லாம் எனக்கே என்று நான் நின்றால் இந்திய ஒருமைப்பாடும் தேச ஒற்றுமையும் எப்படி இருக்கும் என்று அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் யோசிச்சு பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்கிறார். ஒரு மானமிக்க தலைவன், இந்த மண்ணை நேசிக்கிற தலைவனாக இருந்தால் தண்ணி தரவில்லை, ஒரு சொட்டு தண்ணி தராத உனக்கு தேர்தலில் என்னோட கூட்டும் இல்லை, ஒரு சீட்டும் இல்லை என்று முடிவு எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? பத்து சீட்டு. ஆனால் நாம் என்ன முடிவு எடுக்கணும்? ஒரு சொட்டு தண்ணி இல்லை, ஒரு தமிழன் ஓட்டு உனக்கு இல்லை என்ற முடிவை நம்ம எடுக்கணும். தோற்க அடி வீழ்த்து, அப்பதான் அவன் ஏன் தோற்றம் என்று சிந்திப்பான். காவிரியில் அவனுக்கு உரிய உரிமை நீரை பெற்றுக் கொடுக்கவில்லை, கச்சத்தீவை எடுத்து கொடுத்தோம், மீனவர் வாழ்வுரிமையை பாதுகாக்கல, மீத்தேன் ஈத்தேன் என்ற அவன் நிலத்தை நஞ்சாக்கணும், முல்லை பெரியாற்ற தண்ணீர் தர மறுத்தோம். அதனால தோக்கடித்தார்கள் தமிழர்கள். மான உணவும் இன உணர்வும் கொண்டவர்கள். அவர்கள்ட்ட ஓட்டுவாங்கன்னா அவங்க உரிமைக்காக பேசணும், உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிலையை நீ உருவாக்காத வரை உன் உரிமையை எப்படி மீட்ப? என்ன உரிமை நீ வச்சிருக்க? கல்வி உரிமை மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது காங்கிரஸ், எடுத்துக்கிட்டு போகும்போது ஆட்சியில் இருந்தது திமுக. ரெண்டு ஒண்ணு சேர்ந்து கூட்டி சேர்ந்து மறுபடியும் ஓட்டு கேட்டு வருது. நீ போட்டு போட்டு நாங்க தொண்டை தண்ணி வேணா கத்தணும். ஏன் கத்துறோம்? மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதனால நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். மறந்துடாத, விட்டுறாத, அவனுக்கு போற்றாதேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. மேகதாதில் அணை கட்டியே தீருவோம் காங்கிரஸ், அணை கட்டியே தீர வேண்டும் பாரதிய ஜனதா. இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் வேட்பாளர்களினுடைய கருத்து ஏன் பேச மாட்டார்கள்? இவர்கள் பேச மாட்டார்கள். காவிரியில் தண்ணி தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா சொன்னால் அங்கே காங்கிரஸ் ஜெயிக்கும், காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும். அற்ப தேர்தல் வெற்றிக்காக, பதவிக்காக, ஒரு தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறிகொடுக்க இவர்கள் தயாராக தயாரானவர்கள். அதனால் நீ என்ன செய்யணும்? உனக்கு கிடையாது ஓட்டு. என் உரிமைக்கு, என் உணர்வுக்கு, என் உயிருக்கு நிற்காத உனக்கு என் ஓட்டு எதுக்கு என்ற கேள்வி ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகளிடத்திலும் எழ வேண்டும். மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். அதனால் தான் நாங்கள் உங்கள் பிள்ளைகள் மாறுவோம், மாற்றுவோம் என்று சொல்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். ஆக சிறந்த கல்வியாளர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள் எல்லோரையும் இந்த களத்தில் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். எங்களிடத்திலே பணம் இல்லை, மானமிக்க இனம், அதை நம்பிதான் நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் வந்தது வெறும் பதவிக்காக அல்ல, என் மக்களின் உதவிக்காக. மற்றவர்களைப் போல என் மக்களை வைத்து பிழைக்க அரசியல் செய்யவில்லை, எங்கள் மக்களுக்காக உழைக்க இந்த அரசியலை செய்து வருகிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் உயிர் தம்பி, இந்த தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி தொகுதியிலே இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக என் ஆறுயிர் தம்பி, என் அன்பு இளவல் ஹுமாயூன் கபீர் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன். கல்வியாளர், கல்லூரி நிறுவி படிக்க இயலாத வசதி வாய்ப்பற்ற எளிய பிள்ளைகளை எண்ணற்றோரை படிக்க வைத்தவன், கற்ற கல்வி மற்றவருக்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுகிற பெருங்கருணையாளன், இரையச்சம் கொண்டவன், அடுத்தவர்களுக்கு துன்பம் நிகழக்கூடாது என்று நினைப்பவன், அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே என்று போதித்த நபிகளாரின் வழி நடப்பவன், அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கள் என்ற நபி பெருமானார் வழியை பின்பற்றி நடப்பவன் என் தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்கள். அவனை தேர்வு செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உங்களின் உரிமைக்காக என் தம்பி ஓங்கி இதே ஒளிவாங்கிக்கு முன்பிருந்து முழங்குவான். அதிகாரத்தை எதிர்த்து அடித்தட்டு மக்களின் குரலாக ஆவேசமாக அவன் முழங்குவான் என்ற உறுதியை உங்களுக்கு தருகிறேன். என் உயிர் சொந்தங்களே, இனமானமும் தன்மானமும் கொண்ட தமிழ் மக்களே, இந்த தேர்தலை வழக்கம் போல வாக்கு செலுத்தி கடந்து போகலாம் என்று நினைக்காதீர்கள். இது ஒரு வரலாற்று பெரும் மாற்றமாக நீங்கள் பாருங்கள். மற்றவர்களின் வெற்றி என்பது இங்கே ஒரு வழக்கமான நிகழ்வுதான். ஆனால் என் தம்பி ஹுமாயூன் கபீர் வெல்வது என்பது வரலாற்றில் பெரிய புரட்சியாக பார்க்கப்படும், சரித்திர மாற்றாக வரும். உலகம் திரும்பி பார்க்கும். எளிய பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல், யாரோடும் கூட்டணி வைக்காமல் வென்று விட்டார்களே என்றால் தன்மானமிக்க தமிழ் மக்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் வாக்களித்தார்கள், தூய்மைக்கும் எளிமைக்கும் வாக்களித்தார்கள் என்று வரும். அந்த நிலை உருவாக என் தம்பி ஹுமாயூன் கபீர் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் பத்தொன்பது வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி என்பது ஒரு பொறியிலிருந்து தான் தொடங்குகிறது. ஏன் தஞ்சையிலிருந்து தொடங்கக்கூடாது? வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வல்லாதிக்கத்தை நிறுவிய நம்முடைய பாட்டன் அருண்மொழி சோழன், அரசேந்திர சோழன், உலகில் பல்வேறு நாடுகளுக்கு கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நாடுகளை வென்று உலகில் மிகப்பெரிய வல்லரசை நிறுவிய நம் அருமை பெரும்பாட்டன்களின் பேரனும் பேத்தியாலை முடியாதா? வரலாற்று குறிப்புகள் சொல்லுகிறது, அரசேந்திர சோழன் படகு ஓட்டி விளையாடுவது போல கப்பல் ஓட்டி விளையாடி கொண்டிருந்தான் இந்திய கடல். இந்த கடலுக்குள் சோழன் லேக் என்று தான் பேரு, சோழன் ஏரி என்று தான் இந்த கடலுக்கு பேர். இப்போதுதான் இந்து வங்கக்கடல், இந்து மகா இந்து மகா சமுத்திரம்லாம் பெருவித்துக் கொண்டார்கள். அது சோழன் ஏரி தான். அப்படிப்பட்ட பெருமன்னர்களினுடைய பேரனும் பேத்திகளும் இந்த களத்திலே நிற்கிறோம். என்னரும் மக்கள் இந்த பிள்ளைகளின் கைகளை பற்றி எங்களுக்கு வலு சேர்த்து வலிமைமிக்க அரசியலாற்றலாக மாற்றுங்கள். ஊர் எல்லையிலே காவல் தெய்வங்களாக இருக்கிற ஐயனார், கற்பனையாசாமி, சுடலைமாடன் போல உங்கள் பிள்ளைகள் இந்த அரசியல் படையை வைத்து என் நாட்டுக்குள் நச்சு ஆலைகள், நாசக்கார திட்டங்கள் எதுவும் வரவிடாமல் தடுப்போம். குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் இந்த கட்சிகளை இந்த மண்ணில் தயவு செய்து எனக்கும் என் தம்பிக்கு போட்டாலும் போடுங்க, போடலான்னு போங்க. ஆனால் இவங்களுக்கு ஒருபோதும் ஓட்டு போட்டு விட்டுறாதீர்கள், போற்றாதீர்கள், போற்றாதீர்கள். அது விஷச்செடி, நச்சு மரம், நிலத்தை நாசமாக்கிய சீம கருவேலை, அதையாவது வெட்டி அடுப்பறிக்கலாம். இவர்களை உள்ளே விட்டீர்கள் என்றால் முடிந்தது. இது இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக மாறும். இருபத்தி நாலு மணி நேரம் சாதி மதம் சாமி, சாதி மதம் சாமி, இதை தான் பேசுவான். அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகளே, சாதி மதம் சாமியை பற்றி சிந்திப்பவன் பேசுபவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திப்பவன், நாட்டையும் நாட்டு மக்களின் நலனை பற்றி சிந்திப்பவனுக்கு சாதி மதம் சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. இது எது எது உனக்கு தேவை என்று பார். நீ சாதி மதமாக நிற்க போகிறாயா இந்த தேர்தலில்? மொழி இனமாக நிற்க போகிறியா? என் மொழிதான் என் முகம், என் முகவரி, என் உயிர். என் மொழிதான் என் அடையாளம். நான் தமிழன், அதான் என் அடையாளம். அப்படி நிற்க போறியா? இல்லை நான் இந்த சாதி தான் எனக்கு பெருமை, இல்லை நான் இந்த மதம் தான் பெருமை. இடை வந்த சாதி, கடவுள் வரி, சமய வரி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயே என்கிறான் புரட்சி பாவலன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய நம்முடைய புரட்சி பாவலர் தமிழ் வளர்த்தல் ஒன்று என்று பாடவில்லை. முதலிலே சாதி ஒழித்தல் ஒன்று. முதல்ல எப்படி சொல்றான்? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுங்கிறான். பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறான். இவனுக்கு பாரதிய ஜனதாவுக்கு சாதி மதமும் இரு கண்கள், நமக்கு அது இரண்டும் சமூகத்தில் புண்கள். அதை ஒழிக்கணும்னு நான் நினைக்கிறோம். மானுட சமூகத்தின் ஓர்மைக்கு பெரும் எதிரி இந்த உணர்ச்சிகள் தான், இந்த உணர்ச்சிகள் தான். இன்னைக்கு வந்தது சாதி மதம், ஆனால் நீ ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழன். அந்த உணர்வில் நின்று நிமிரப் போகிறாயா, சாதி மத சகதியில் சிக்கி சாக போகிறாயா என்பதை நீ முடிவெடுத்து எனக்கு வாக்கு செலுத்து. சாதியாக என்னையும் என் தம்பியையும் பார்த்தால் போற்றாத, மதமாக பார்த்தால் போற்றாத உன் ஓட்டு, உன் ஓட்டு எனக்கு தீட்டு. இல்லை, இவர்கள் மான தமிழ் பிள்ளைகள், என் மண்ணின் மக்கள் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நிலத்தை, நிலத்தின் வளத்தை, இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை உயிராக நேசிப்பவர்கள் என்று நம்பினால் உன் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்தில் போட்டு எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை.